ஆரூடம் பார்ப்போமா? நான் மெல்ல பூ வாசம் நுகர்ந்து பெண் வாசம் அறிந்து கூந்தலிலே கைகோர்த்து வேர்த்து உன் முகத்தோடு முகம் பதித்து முனகிடுவோமா? நாம் கட்டிலின் மேலே கலந்துரையாடலாமா? கையோடு கை சேர்த்து மெய் மறந்து மேனியிலே மேனியை பதித்து கருமேகம் கலங்கி கனமழை பெய்வது போன்று மோகத்தை குறைத்து தாகத்தை இனி தணித்திடலாமா? தட்டு தடுமாறி முத்தத்தில் இருவரும் திணறிடுவோமா? மொத்தமாக சிதறாமல் பதறாமல் அணைத்திட முக்கனியை நான் சுவைக்க நீ புன்னகை புரிந்துணர்ந்து நான் பாலும் தேனும் பருகிட உன்மேல் பாசம் மெழுகாய் உருகிட பொங்கி வரும் பாலை சர்க்கரையுடன் சேர்த்து அக்கறையாக நீ என்னிடம் கொடுத்திட நானும் விரும்பியே பருகிட விலகிய நீ சட்டென தேடி வர அத்தனையும் முடித்து ஆருடம் கணிப்போமா? kavinar n.murugesan.hosur. கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.